superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி திரைப்படத்தோட UAE bookings வந்து இப்போது ஸ்டார்ட் ஆகிருக்கு. UAEயில் ஒரு மிகப்பெரிய வசூலை தான் கூலி திரைப்படம் வந்து அதுவும் சில மணி நேரத்திலேயே பெற்றிருக்கு. அதாவது கூலி புக்கிங் ஸ்டார்ட் பண்ண சில மணி நேரத்தில் 1497 டிக்கெட்ஸ் வந்து விற்பனையாகிருக்கு 16 ஷோஸில். அதுலேயும் கிராஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா AED கணக்கில் 85.5K அரபு எமிரேட்ஸ் கிராம்ஸில் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இந்த வசூல் எப்படிப்பட்டது அப்படின்னா புஷ்பா 2 வசூலை விட பல மடங்கு ஜாஸ்தி. அதாவது புஷ்பா 2 திரைப்படமே இங்கே வந்து 802K tickets தான் விற்றுருக்கான். அதுவும் 2 நாளில் 129 ஷோஸ் போட்டிருக்காங்க. ஸோ 129 ஷோஸில் 2 நாள் கழித்து 802 டிக்கெட்ஸு தான் விற்றுருக்கு. அதில் AED கணக்குப்படி பார்த்தோன்னா 45K தான் வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் கூலி திரைப்படம் வெறும் 16 ஷோவில் 1497 டிக்கெட்ஸ் விற்று AED கணக்குலையும் 85.5K வசூல் பண்ணியிருக்கு. ஒரு மிகப்பெரிய வசூலாக தான் இது பார்க்கப்படுது.